நீரலுக்கு இடஒதுக்கீடு கேட்டு உயிர்நீத்த தியாகிகள் இன்றைக்கு முப்பத்தி எட்டாவது ஆண்டு அவருடைய உயிர் தியாகம் இப்பொழுது மாணவர்கள் மாணவிகள் அவளுக்கு மேலைகளை நல்ல உயர் பதவியும் கிடைத்து வருகின்றது அது போதாது என்று மேலும் போராடிக் கொண்டிருக்கின்றோம் அவளுடைய தேகிகளுடைய உயர் தியாகம் வெண் போகவில்லை லட்சக்கணக்கான பேர் அந்த தியாகத்தால் அந்த இடஒதுக்கீட்டால் இன்றைக்கு பயன்பெற்று வருகிறார்கள் ஆனாலும் இது மக்கள் தொகைக்கு ஏற்ப போதாது என்பதனாலே பத்து புள்ளி அஞ்சு கொடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து போராடி வருகிறோம் அந்த போராட்டத்தில் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் அந்த வகையில் இந்த தியாகிகளுக்கு நீத்த தேகிகளுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக என்று நாங்கள் அந்தந்த ஊருக்கு அந்தந்த பகுதிக்கு அவர்கள் சொந்த பகுதிக்கு நாங்கள் செலுகிறோம் எங்கள் ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் இதை அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றோம் நீதி உங்களுக்கு நிதி துணி ஆனால் அவர்களுக்கு குடும்பங்களுக்கு முடிந்த அளவு நிதிப்படுத்த வருகிறோம் ஆண்டுதோறும் நிதி கொடுத்து வருகிறோம் அந்த அளவில் நாங்கள் அங்கே ஒழுக்கப் போகிறோம் நன்றி சொல்லுங்கள் ரொம்ப முக்கியமான நாள் தந்தை பெரியார் பிறந்த நாள் சுயமரியாதை சுடர்படி பெரியார் பிறந்த நாளை அவருக்கு மாலை அணிவித்து அவருக்கு வீர வழக்கம் செலுத்திவிட்டு இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிறோம் இன்றைக்கு இன்றைக்கு இன்னொரு சிறப்பு இன்றைக்கு இன்னொரு சிறப்பு பிரதமர் பாரத பிரதமருடைய பிறந்த நாள் எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள் அவருக்கு நம் அனைவருடைய வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்